ஒரு ஃப்ரை பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதெல்லாத்தையும் வதக்கி விடுங்க. ரொம்ப ப்ரௌனிஷாக வந்து வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுறலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு வந்தால் போதும், அதாவது 50%. இப்போ ஆறுனதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பால் துண்டுகள் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகட்டில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொரகொரப்பான பதத்துக்கு, அதாவது சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் அதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு தேவையான அளவு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து தண்ணி அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் மேக்சிமம் நிறைய தண்ணியை சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நான் இந்த அளவுக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களோட கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கன்சிஸ்டன்சி, இந்த சட்னியோட கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் கடுகு, வெங்காயம், மிளகா வத்தல், கருவேப்பிலை இதை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு புதுவிதமான சட்னி தயார். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நார்மலாக 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட 2 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். குறைஞ்ச அளவு தேங்காயில் சூப்பரான ஒரு இதை மதுரை தண்ணி சட்னி கூட சொல்லலாம். மதுரையில் பெரும்பாலான பிளாட்ஃபார்ம் கடையில் இந்த மாதிரி சட்னி தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் இந்த சட்னியை செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.